பிரான்ஸ் நாட்டில் மனித நேயத்தை எப்படி மதிக்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை இந்த செய்தி உணர்த்துகிறது. ரொட்டி தினசரி முக்கிய பொருளாகவும் கலாச்சார அடையாளமாகவும் இருக்கும் இடத்தில் விற்கப்படாத ரொட்டிகளை பகிரப்பட்ட உணவாக மாற்றுவதே ஒரு சிந்தனை மிக்க தீர்வாகும். பேக்கரிகளுக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன பெட்டி லாக்கர்கள் இப்போது நகரங்களில் நிறுவப்பட்டு புதிய ரொட்டியை கழிவுகளிலிருந்து மீட்டு தேவைப்படுபவர்களுக்கு இலவசமாக வழங்குகின்றன. ஒவ்வொரு மாலையும் உபரி பக்கோடாக்கள், பவுல்கள் மற்றும் பிரியோச் ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட இந்த சேமிப்பு பெட்டிகள் எளிமையான மரியாதைக்குரிய அமைப்பில் செயல்படுகின்றன. திறந்த அணுகல், கேள்விகள் இல்லை, படிவங்கள் இல்லை. ஒவ்வொரு சேமிப்பு பெட்டியும் வெப்பநிலையை கட்டுப்படுத்தி ரொட்டியை இரவு முழுவதும் புதியதாகவும் காலை வரை அணுகக்கூடியதாகவும் வைத்திருக்கும். உள்ளூர் வாசிகள், மாணவர்கள், வீடற்ற நபர்கள் அல்லது கடினமான இடத்தில் உள்ள எவரும் ஒரு ரொட்டியை அநாமதேயமாக எடுத்துச் செல்லலாம். அதே நேரத்தில் அது அக்கறையுள்ள சமூகத்தின் கைகளில் இருந்து வருகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். ரொட்டி பெரும்பாலும் பேக்கரி மற்றும் தேதியை குறிப்பிடும் லேபிள்களுடன் காகித சட்டைகளில் வைக்கப்படுகிறது. இது கண்ணியத்தையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்துகிறது. பேக்கரி ஊழியர்கள் மூடியவுடன் மீதமுள்ள நேரடியாக டெபாசிட் செய்கிறார்கள். மேலும் நகராட்சி ஊழியர்கள் அல்லது தன்னார்வலர்கள் தினமும் சேமிப்பு பெட்டிகளை சுத்தம் செய்கிறார்கள். சில சேமிப்பு பெட்டிகளில் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஜாம், பழம் அல்லது தண்ணீர் பாட்டில்களுக்கான சிறிய அலமாரிகள் கூட உள்ளன. ரொட்டிக்கு அப்பால் இந்த யோசனையை விரிவுபடுத்துகிறார்கள். உங்களால் முடிந்ததை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மக்களை சிக்னேஜ் ஊக்குவிக்கிறது. இது அன்றாட வாழ்க்கையில் பரஸ்பர உதவியை வளர்க்கிறது. பிரான்சின் ரொட்டி சேமிப்பு கிடங்குகள் பாரம்பரியம், வடிவமைப்பு மற்றும் மனிதநேயத்தின் கலவையாகும். ரொட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாட்டில் மீதமுள்ளவை கூட அர்த்தமுள்ள ஒன்றாக உயரக்கூடும் என்பதற்கான சான்றாகும். News shared by JuttySunsnewschannel.